Sargam பதினேழு. கரடி வானரர்களின் உற்பத்தி. விசால மனம் படைத்த மன்னருக்கு புதல்வனாக தோன்றுவது என்று பகவான் விஷ்ணு தீர்மானித்ததும் எல்லா தேவர்களையும் அழைத்து பிரம்மதேவர் இவ்வாறு கூறினார். நம்முடைய நலன் விரும்பியும் வீரரும் சொல் தவறாதவருமான ஸ்ரீ விஷ்ணுவுக்கு உதவி செய்வதற்காக இஷ்டப்படி உருவம் எடுக்கக்கூடிய பலசாலிகளாக உங்களை பிறப்பித்துக் கொள்ளுங்கள். மாயை அறிந்தவர்கள், வீரர்கள், வேகத்தில் வாயுவுக்கு நிகரானவர்கள், நீதி அறிந்தவர்கள், புத்திசாலிகள், விஷ்ணுவுக்கு சமமான பராக்கிரமம் உடையவர்கள், யாரிடமும் தோல்வி அடையாதவர்கள், பல்வகையான உபாயங்களை அறிந்தவர்கள், சிங்கம் போன்ற உறுதியான சரீரம் படைத்தவர்கள், எல்லாவித அஸ்திரங்களையும் செலுத்த வல்லவர்கள், அமிர்தம் அருந்திய அமரர்களை போன்றவர்கள். இப்படியான வல்லமை படைத்தவர்களாக அப்சர, கந்தர்வ, கின்னர, வானர, யட்ச, நாக, கரடி, வித்யாதர கன்னிகைகளிடம் ஈடு இணை இல்லாத பராக்கிரமம் கொண்ட வானர வடிவினர்களாக பிறவி எடுங்கள். முன்பொரு காலத்திலே கரடி தலைவனான ஜாம்பவான் என்னால் படைக்கப்பட்டு விட்டார். நான் கொட்டாவி விட்டபோது என் வாயிலிருந்து அவர் வெளிப்பட்டார். பிரம்மாவினுடைய ஆணையை கேட்ட அவர்கள் அதற்கு இணங்கி அவர் கூறியபடியே வானர வடிவம் கொண்ட புத்திரர்களை பெற்றெடுத்தார்கள். மகாத்மாக்களான முனிவர், சித்த வித்யாதர நாகச்சாரணர்கள் காட்டுவாசிகளான வீரபுத்திரர்களை உற்பத்தி செய்தார்கள். மகேந்திரமலை போன்றவனும் மேலாண்மை மிக்கவனுமான வாலியை இந்திரனும் சுக்ரீவனை ஒளி வீசுகிறவர்களுள் சிறந்தவருமான சூரியனும் பிறப்பித்தார்கள். மிக உயர்ந்தவனும் வானரத் தலைவர்களுள் அறிவிற் சிறந்தவனுமான தாரன் என்ற பெயருடைய மகா வானரத்தை பிருகஸ்பதி உண்டாக்கினார். கந்தமாதவன் என்ற திருவளர் வானரன் குபேரனுடைய புதல்வன். நளன் என்ற பெயருடைய பெரு வானரத்தை விஸ்வகர்மா தோற்றுவித்தார். நெருப்பை போல் ஒளி வீசும் நீலன் அக்னியின் குமாரன். அவன் தேஜஸ், புகழ், வீரம் முதலியவற்றால் வீரம் மிகுந்த மற்ற வானரர்களை கடந்து நின்றான். ஒரே மாதிரியான பேரழகு வாய்ந்த உருவம் கொண்ட அஸ்வினி குமாரர்கள் தங்களைப் போன்றே மைந்தன், த்விவிதன் ஆகிய இருவரையும் உண்டாக்கினார்கள். சுஷேனன் என்ற பெயர் கொண்ட வானரத்தை வருணன் உற்பத்தி செய்தார். பர்ஜன்யன் பெரும்பலம் கொண்ட சரபனை தோற்றுவித்தார். வஜ்ரம் போல் மிகவும் உறுதியான தேகமும் கருடன் போல் வேகமும் சகல நற்குணங்களும் பெற்ற அனுமான் என்ற வானரர் வாயுதேவனுடைய சொந்த பிள்ளை ஆவார். பத்து தலை கொண்ட ராவணனின் வதத்தில் மிகவும் அக்கறை கொண்ட அவர்கள் எல்லா வானரத் தலைவர்கள் மூலம் உடல் ஆற்றலும் அறிவாற்றலும் கொண்ட ஆயிரக்கணக்கான வானரர்களை தோற்றுவித்தார்கள். அவர்கள் அனைவரும் ஈடில்லாத பலம் பொருந்தியவர்கள், வீரர்கள், மன உறுதி தளராதவர்கள், விரும்பிய வடிவங்களை ஏற்கக்கூடியவர்கள், யானை மற்றும் மலைச்சிகரம் போல் பேருருவமும் மகாபலமும் படைத்தவர்கள். கரடிகள், வானரர்கள், வாலில்லா குரங்குகள் எல்லாம் தாமதம் இல்லாமல் குட்டிகளை ஈன்றெடுத்தன. உற்பத்திக்கு காரணமான தேவனுக்கு உள்ள வடிவம், தோற்றம், பராக்கிரமம் கொண்ட வானரர்கள் தனித்தனியே அதே மாதிரியாக தோன்றினார்கள்.
வாலில்லா குரங்குகள் வயிற்றில் பிறந்த தேவர்கள் மற்றவைகளை காட்டிலும் சற்று கூடுதலான பராக்கிரமம் கொண்டிருந்தார்கள். கரடிகளிடமும் கின்னர பெண்களிடமும் வானரர்கள் தோன்றினார்கள். மனம் நிறைந்த தேவதை, மகரிஷி, கந்தர்வர், பறவை, யட்சர், திசைக்களிறு, கிம்புருஷர், சித்தர், வித்யாதரர், வாசுகி முதலான சர்ப்பங்கள் ஆகிய பல இனத்தினரும் ஆயிரக்கணக்கில் வானரர்களை உற்பத்தி செய்தார்கள். காட்டில் வசிக்கும் சாரணர்கள் பேருருவம் கொண்ட வீரர்களான வானர புத்திரர்களை உண்டாக்கினார்கள். காட்டில் கிடைப்பவைகளே உணவாக கொள்பவர்கள் அவர்கள். முக்கியமான அப்சரஸ்களிடமிருந்தும் வித்யாதர நாக கந்தர்வ பெண்களின் உடலிலிருந்தும் வானரர்கள் தோன்றினார்கள். விரும்பிய வடிவத்தையும் ஆற்றலையும் எடுக்கக்கூடியவர்கள், மனம் போனபடி தடையில்லாமல் திரிந்து கொண்டிருப்பவர்கள், செருக்கினாலும் பலத்தினாலும் சிங்கம் புலிக்கு ஒப்பானவர்கள், பெரும் பாறைகளை பெயர்த்து எழியக்கூடியவர்கள், மரங்களை பிடுங்கி வீசக்கூடியவர்கள், நகங்களையும் பற்களையும் ஆயுதமாக கொண்டவர்கள், எல்லா வகையான அஸ்திர பிரயோகத்திலும் நிபுணர்கள், பெரிய பர்வதங்களை அசைத்து பார்க்கக்கூடியவர்கள், ஆணிவேர் ஓடிய மரங்களையும் முறித்து தள்ளுபவர்கள், தமது வேகத்தினால் நதிகளின் நாயகனான சமுத்திரத்தையும் தடுக்க வல்லவர்கள், தமது கால்களால் பூமியையும் பிளப்பார்கள், பெருங்கடலையும் நீந்திச் செல்வார்கள், வானமண்டலத்தில் புகுந்து மேகங்களையும் கைப்பற்றுவார்கள், காட்டில் மதங்கொண்டு திரியும் யானைகளையும் அடக்குவார்கள், ஆகாயத்தில் பெருங்கூச்சலிட்டுக் கொண்டு பறந்து செல்லும் பறவைகளை தமது பேரிரைச்சலால் கீழே வீழ்த்துவார்கள். இப்படிப்பட்ட பேராற்றல் படைத்த விருப்பம் போல் உருவம் எடுக்கக்கூடிய வானர தலைவர்களுக்கு ஆயிரக்கணக்கில் குட்டிகள் பிறந்தன. முக்கியமான வானர படை தலைவர்களிடமும் உத்தமமான வானர வீரர்கள் உண்டானார்கள். படை வீரர்களும் வானரர்களை பெற்றார்கள். கரடிகளிடம் தோன்றிய ஆயிரக்கணக்கானோர் மலை சிகரங்களில் வசிக்கத் தொடங்கினார்கள். மற்றும் பலர் பல இடங்களிலும் இருந்த காடு மலைகளில் வாழ்ந்து வந்தார்கள். சகோதரர்களாக தோன்றிய சூரிய மைந்தன் சுக்ரீவனுக்கும் இந்திரன் புதல்வன் வாலிக்கும் எல்லா வானர தலைவர்களும் சேவை செய்து வந்தார்கள். நளன், நீலன், அனுமான் மற்றும் உள்ள வானர வீரர்கள் எல்லோரும் கருடனுக்கு நிகரான ஆற்றலும் போர்க்கலையில் நிபுணத்துவமும் பெற்றவர்கள். அவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் போது எதிர்ப்படும் சிங்கம், புலி, மகா சர்ப்பங்களை தம் பராக்கிரம செருக்கினால் தொல்லைப்படுத்தினார்கள். அவர்கள் அனைவரிலும் பெருந்தோளனான வாலி எல்லையில்லாத ஆற்றல் படைத்தவனாக இருந்தான். அவன் தன்னுடைய தோள் வலிமையால் கரடி, வாலில்லா குரங்கு, வானரர்களை காப்பாற்றி வந்தான். பலவிதமான உருவத் தோற்றங்களை கொண்ட இப்படிப்பட்ட சூரர்களால் காடு, மலை, கடல் சூழ்ந்த இப்பூமண்டலம் பற்பல இடங்களிலும் நிரம்பியதாயிற்று. ராமபிரானுக்கு உதவி செய்வதற்காக தோன்றியவர்களும் மேகக்கூட்டம் மலைச்சிகரம் போல் உருவமும் மகாபலமும் பெரிய சரீரமும் பெற்று விளங்கியவர்களுமான வானரப்படை தலைவர்களால் இந்த மண்ணுலகம் நிரம்பி வழிந்தது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் பதினேழாவது சர்க்கம் முற்றிற்று.